இல்லை, கர்மாங்கிறது வந்து அவனுடைய பேக்ரவுண்டு. சில இதுகள் இருக்கும். கர்மா அப்படியே அவன் வந்து பணக்காரனாக வாழணும்னு கூட இருக்கலாம், இல்லை அவன் வாழ ஏழையாக வாழணும்னு கூட இருந்திருக்கலாம். நான் அவனுடைய முயற்சி வந்து நல்ல முயற்சியாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த விதியையும் மீறி அவன் வந்து பணக்காரனாக ஆகலாம். அவனுடைய செயல்பாடுகள் மோசமாக இருந்ததுன்னு சொன்னால் அவன் பணக்காரனாக இருக்கணும்னு விதிப்படி இருந்தாலும் கூட அவன் ஏழையாக கூட போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது இப்போ என்ன பண்ணுறானோ அதை பொறுத்தது தான். இதில் சிலதுகள் கர்மாவும் காரணமாக இருக்கும், சிலது இவனுடைய முய ரெண்டு. அது வந்து நம்ம சொல்ல முடியாது. நம்ம கடமை வந்து நல்லதே நினச்சி நல்லதே செய்ய வேண்டியது நம்ம கடமை. அது என்ன வந்தாலும் நம்ம அதை ஃபேஸ் பண்ண தான் செய்யணும். ஆனால் நம்முடைய பின்னணியில் கர்மாவும் இருக்கும். ஆனால் கர்மா தான் டிசைடிங் ஃபேக்டர்னு கிடையாது. பல நம்முடைய கர்மா முடிஞ்ச அளவில் நம்ம கை நம்மளுக்கு நம்ம கையை நம்புறது தான் நம்மளுடைய கடமை. நம்ம முயற்சியையும் நம்முடைய உழைப்பையும் நம்முடைய புத்திசாலித்தனத்தையும் நம்புறது தான் நம்முடைய கடமை. இல்லை, ம மனதுக்கு எதுவுமே ரெண்டுமே எதுவுமே எதுவுமே தொடர்பு கிடையாது. மனசுங்கிறது சுதந்திரமானது. சூழ்நிலை மட்டும்தான் அந்த இதுகளுக்கு கர்மாவுக்கோ நேரத்துக்கோ காலத்துக்கோ சூழ்நிலைகள் காரணமாக இருக்கலாம். மனசுங்கிறது நாம் ஆப்ரேட் பண்ணுறது தான். நாம் ஆப்ரேட் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. அது நம்ம இஷ்டப்படி இது பண்ணலாம். நம்ம நம்முடைய கடமை வந்து நல்லதே நினச்சி நல்லதே முயற்சி பண்ணுறது நம்முடைய கடமை. நல்லதே நினச்சி நல்லதே முயற்சி பண்ணால் நிச்சயமாக நல்ல விளைவு தான் ஏற்படும். ஏன்னா உலகத்தில் இப்போ உள்ள வாழ்க்கையில் அப்படி இருக்குது. குழந்தைகளாக இருக்கும் பொழுது நமக்கு எல்லாருமே நமக்கு ப்ரொடெக்ட் பண்ணி எல்லாருமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல சூழ்நிலையில் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நமக்கு பணத்துக்கோ பொ பொருளுக்கோ நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆசைப்பட மாட்டோம். பிறகு ஒரு கட்டத்தில் என்னென்னு சொன்னால் நாம தான் பொறுப்பு எடுக்கிறோம். நம்முடைய கண்காணிப்பில் இருக்கிற குழந்தைகளையும் உற்றார் உறவினர்களையும் நாம தான் கா காப்பாற்ற வேண்டியிருக்கு. அப்போ நாம் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறோம். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை சரியாக நிறைவேற்றுறதுக்கு நமக்கு வசதி இருக்க வேண்டியிருக்கு. இப்போ உள்ள சமுதாயப்படி நாம தான் நம்மளை காப்பாற்றிக்கிடணுங்கிறதுனால அந்த மாதிரி தான் நம்ம முயற்சி பண்ண வேண்டியிருக்கு. அதனால் அது அதில் அக்கறை எடுக்கிறது வந்து நியாயமானது தான் சொல்கிற அளவுக்கு இருக்குது. அதனால் அதில் எடுக்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் சூழ்நிலை மாறிச்சு, நல்ல சமுதாயம் வந்ததுன்னு சொன்னால் இந்த மாதிரி தேவையில்லாத முயற்சி பண்ண தேவையில்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொருளுக்கே ரொம்ப பிரதானமான முக்கியத்துவம் கொடுத்து ஒரு சீட்டிங் மென்டாலிட்டி கூட டெவலப் ஆயிடுது. பொருள் வந்தால் போதும், அடுத்தவங்கள நம்ம வஞ்சிச்சு கூட நம்ம பண்ணிடலாம், அடுத்தவங்கள சீட் பண்ணி கூட நம்ம சம்பாதிக்கலாங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை போயிட்டுருக்கு. ஆனால் அது நல்ல அணுகுமுறை இல்லை. அதனால் நம்ம வந்து இந்த உலக நல்ல உலகத்தை படைக்கிறதுக்கு நம்ம என்ன உண்டோ அதை நம்ம எல்லாருமா சேர்ந்து நம்ம ஒரு முயற்சி பண்ணணும். அதான் நம்ம வந்து புதிய உலகம் படைப்போம்னு கூட நம்ம ஒரு தனியாக ஒரு அணுகுமுறையை டெவலப் பண்ணியிருக்கிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க அதை கூட என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு நியூ வேர்ல்டே கூட நம்ம எல்லாருமா சேர்ந்து க்ரியேட் பண்ணலாம்.